நம் உடம்பு ஒரு வாடகை வீடு. எவ்வளவு பணம் கொடுத்து என்னதான் உயர்ந்த பொருள் வாங்கினாலும் அதை எப்படி பராமரிக்கிறோமோ அப்படிதான் அது பலன் தரும். சின்ன சின்ன பழுது ஏற்படும் போது அல்லாமல் நன்றாக இருக்கும் போதே மாதத்திற்கு ஒருமுறை சர்வீஸ் செய்தால் அது நீண்ட நாள் நன்றாக உழைக்கும். ஒவ்வொரு பொருளும் பழுதாகி நாளடைவில் இல்லாமல் போய்விடும். அப்படிதான் நம் உடம்பும். உடம்பை நாம் பராமரிக்கும் விதத்தில்தான் உடம்பு நன்றாக இருக்கும். இல்லை எனில் உடம்பு என்ற வாடகை வீட்டில் இருந்து விரைவில் ஆவி போய்விடும். பணத்தை தவறான வழியில் தேடுவது எவ்வளவு குற்றமோ அவ்வளவு குற்றம். அதை இழப்பதும். சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு அணுவளவும் பாதிப்பு ஏற்படாதவாறு எல்லா காரியங்களையும் செய்வதே நேர்மையு. செய்ய தகாதவற்றை செய்வதும் செய்ய தக்கவற்றை செய்யாமல் இருப்பதும் துன்பத்தை தரும். தன்பம் துன்ப எழுச்சி துன்ப நீக்கம் துன்ப நீக்கத்திற்கான வழி இந்த நான்குமே நிலையான உண்மைகள். எனவே உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு ஆயுளுக்கும் அதை நம் சொந்த வீடாக பாவித்து சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழ.